வணக்கம். Tamilagam News 7 செய்திக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் சேரம்பாடி பகுதியில் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட புல்லட் யானை டாப்சிலிப் வரகளியாறு பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. நீலகிரி மாவட்டம் பந்தலூரை அடுத்த சேரங்கோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக புல்லட் ராஜா என்ற காட்டு யானையின் அட்டகாசம் அதிகரித்து காணப்பட்டது. கடந்த ஒரு மாதத்தில் 40-க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சேதப்படுத்தி அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை சாப்பிட்டும் விளைநிலங்களை சேதப்படுத்தியும் அட்டகாசத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்தனர். யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க கோரி பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து 75 பணியாளர்களை கொண்ட வனப்பணியாளர்கள் மற்றும் கும்கி யானைகள் ட்ரோன் கேமரா உதவியுடன் வனத்துறையினர் யானையின் நடமாட்டத்தை கண்காணித்தனர். ஆனாலும் யானையின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வனத்துறை வன உயிரின காப்பாளர் ஸ்ரீனிவாச ரெட்டி உத்தரவின்படி முதுமலை புலிகள் காப்பக இயக்குனர் மற்றும் வன பாதுகாவலர் கிருபாசங்கர் அறிவுறுத்தலின் பெயரில் கூடலூர் வனக்கோட்டம் மாவட்ட வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு மேற்பார்வையில் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறை முடிவு செய்தது. இதனைத் தொடர்ந்து வனச்சரக அலுவலர்கள், வனவர்கள், வனப்பணியாளர்கள், காவல்துறையினர், வன உயிரின ஆர்வலர்கள் சேரம்பாடி பகுதியில் புல்லட் யானை முகாமிட்டிருப்பதை அறிந்த வனத்துறையினர் அங்கு வரைந்தனர். பின்னர் கால்நடை மருத்துவர் ராஜேஷ்குமார் பரன் மீது இருந்தவாறு புல்லட் யானை மீது மயக்க ஊசியை செலுத்தினார். இதில் யானை மயக்கமடைந்த நிலையில் அங்கு நடமாடியது. தொடர்ந்து விஜய் ஸ்ரீனிவாசன் என்ற கும்கி யானைகள் உதவியுடன் புல்லட் யானையை பிடித்த வனத்துறையினர் லாரி கொண்டு வந்து யானையை அதில் ஏற்றினர். பின்னர் யானை அங்கிருந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த உலாந்தி வனச்சரகம் டாப்சிலிப் யானைகள் முகாமிற்கு கொண்டு வரப்பட்டது. டாப்சிலிப் யானைகள் முகாமிற்கு யானை வந்தது. அங்கு யானைகள் முகாமில் வைத்து யானையை பராமரிக்க உள்ளதாக தெரிகிறது. கடந்த ஒரு மாதமாக அட்டகாசத்தில் ஈடுபட்டு வந்த புல்லட் ராஜா யானை பிடிபட்டதால் அப்பகுதி பொதுமக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குனர் மற்றும் வன பாதுகாவலர் டி வெங்கடேஷ், துணை இயக்குனர் பார்கவ் தேஜா, உலாந்தி வனச்சரக அலுவலர் சுந்தர வடிவேல் ஆகியோர்கள் மேற்பார்வையில் பிடிபட்ட புல்லட் என்னும் காட்டு யானையை ஆனைமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதி உலாந்தி வனச்சரகம் வரகளியாறு பகுதியில் விடவும் அல்லது யானைக்கு மயக்கம் தெளிந்ததால் கிராலில் புல்லட் யானையை அடைப்பதா பின்னர் முடிவு செய்யப்படும் என்று வனத்துறை அதிகாரிகள் தகவல். Tamilagam News 7 செய்திக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.